அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு சின்ன சந்தேகம். இப்போ பொதுவாக ஒரு மனிதர் வந்து இறந்து விட்டார்னா அதே சுன்னத் ஜமாத்தில் பார்த்தீங்கன்னா வபாத் அறிவிப்பு வந்து அறிவிக்கிறாங்க. அதே இது நம்ம ஜமாத்து தவ்ஹீத் ஜமாத்தில் வந்து நம்ம ஏன் வந்து அறிவிக்க மாட்டேங்கோம்? அதை கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் விளக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. அடுத்த கேள்வி மரண அறிவித்தல் சம்பந்தமானது. நண்பர் அவர்கள் தௌஹீத் ஜமாத்திலே இருப்பதாக அவருடைய கேள்வியிலிருந்து புலனாகின்றது. அவர் இருக்கக்கூடிய பகுதியிலே தௌஹீத் ஜமாத்தினர் இந்த மரண அறிவித்தல் செய்வதில்லை என்பதும் அவருடைய கூற்றிலிருந்து வெளிப்படுகின்றது. அதே நேரத்தில் சுன்னத் வல் ஜமாத் என்று சொல்லக்கூடியோர் இந்த மரண அறிவித்தலை செய்கின்றனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்குரிய காரணம் என்ன என்பது பற்றி தெளிவை கேட்டிருக்கின்றார். உண்மையில் தௌஹீத் ஜமாத் என்பது பல நாடுகளிலும் பல பிரதேசங்களிலும் இருக்கின்ற ஒரு கொள்கை. முதலில் நாம் ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலிருந்து இந்த பதிலை வழங்குகின்றோம். நாம் இந்த மரண அறிவித்தலை பகிரங்கமாக பிரசுரங்கள் மூலமோ ஒலிபெருக்கி மூலமோ வானொலி மூலமோ அறிவிப்பு செய்வதில்லை. ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஹா அனின் நாய், நாய் என சொல்லப்படக்கூடிய இந்த அறிவித்தல் முறையிலானது பொதுவாக ஒருவருடைய மரண செய்தியை ஏனைய சகோதரர்களுக்கு சாதாரணமாக எத்தி வைப்பது என்பது வேறு விடயம். அது அல்லாமல் இதனை ஒரு அறிவித்தலாக செய்வது பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள். இன்று நடைமுறையிலே நீங்கள் குறிப்பிட்டிருப்பது போன்று ஒன்றோ வானொலிக்கு கொடுத்து மரண அறிவித்தல் என்று அறிவிப்பு செய்கின்றார்கள், அல்லது பிரசுரங்கள் அடிக்கின்ற வழமை எம்மவர்களிடம் இருக்கின்றதோ இல்லையோ சரியாக தெரியாது. ஆனால் ஒவ்வொரு மஸ்ஜிதிலும் ஒலிபெருக்கிகள் மூலம் மரண அறிவித்தல் என்றே அறிவித்தல் செய்கின்றார்கள். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தடை செய்யப்பட்ட விடயம்.
இந்த விடயத்தை நாம் ஒவ்வொரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டலையும் எடுத்து நடந்து மக்களுக்கு பிரச்சாரம் செய்யும் நாம் அதனை நாம் செய்வது எந்த ஒரு இடத்துல நாம் செய்வதில்லை. ஆனால் அதே நேரத்தில் தௌஹீத் ஜமாத் என்று சொல்லக்கூடிய அதிகமானவர்கள் இந்த காரியத்தை செய்கின்றார்கள். உண்மையில் நீங்கள் சுன்னத்துல் ஜமாஅத்தினர் செய்கின்றார்கள் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றீர்கள். உண்மையில் இது செய்ய ஆகுமானதா கூடாததா என்று இஸ்லாமிய ஒளியில் பார்த்தால், குர்ஆன் ஹதீஸ் ஒளியில் பார்த்தால் இது தடை செய்யப்பட்ட ஒரு ஹராமான செயலாகும். இப்போது ஒருவர் மரணித்ததை எப்படி ஏனையவர்களுக்கு அறியச் செய்வது, பலரும் ஒன்று கூட வேண்டிய தேவை இருக்கின்றது என்ற ஒரு நியாயமான கேள்வி எழலாம். இதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்க வேண்டும். அன்று அவர்களுடைய காலத்தில் ஒரு விடயத்தை எத்தி வைப்பதற்கு அறிவித்தல் முறைகள் இருந்தன. அதிலே ஒன்று ஒரு மலையிலே ஏறி தன்னுடைய ஆடையை அசைத்து காட்டி அறிவிப்பது, அல்லது இந்த அதான் முறையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் மிக உயரமான இடத்திலே ஏறி நின்று அதான் சொல்லப்பட்டது அனைவருக்கும் கேட்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் அதே நேரத்தில் ஒருவர் மரணித்த செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று இருந்த அந்த அறிவித்தல் முறைகளில் எதனையும் எதனையும் அந்த முறைகளை கொண்டு அறிவிப்பு செய்யவில்லை. மாறாக இதனை தடை செய்தார்கள். அதே நேரம் சாதாரணமாக தொழுகையிலே தொழுதுவிட்டு நாலு பேருக்கு தெரிய வேண்டிய செய்திகள் அல்லது சாதாரணமாக பல விடயங்களையும் கதைத்துக் கொள்ளுகின்ற அமைப்பிலே ஒரு சில முஸ்லிம்கள் மரணித்த போது ஏனைய முஸ்லிம்களுக்கு அப்படி அந்த அந்த தகவலை பரிமாறியிருக்கின்றார்கள். எனவே ஒருவர் மரணித்து விட்டால் அது பற்றிய செய்தி வாய்க்கு வாய் என்று சொல்வார்கள். இப்படி நாலு பேருக்கும் சில நேரம் இன்று ஒருவர் தொலைபேசியில் இன்னும் ஒருவர் காய்க்கும் போது இந்த நபர் மரணித்து விட்டார் என்ற செய்திகள், இப்படியான தகவல் பரிமாற்றம் ஒருவர் மற்றவருக்கு சொல்லுவது என்பது இந்த முறையில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே இந்த மரண செய்தி, ஒரு முஸ்லிம் மரணித்து விட்டார் என்ற செய்தி அடுத்தவர்களுக்கு அறிய வந்திருக்கின்றது. அதன் அடிப்படையிலே ஒன்று கூடுகின்றவர்கள் கூடி அந்த இன்னும் ஒரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமை கஃனிட்டு, அழகான முறையில் கஃனிட்டு, குளிப்பாட்டி கஃனிட்டு அடக்கம் செய்கின்ற செயல் நடைபெறுகின்றது. ஆகவே இந்த மரண அறிவித்தல் என்பது ஒரு முஸ்லீம் செய்யக்கூடாத ஹராமான செயலாகும். அதனை தௌஹீத் ஜமாத்தினர் ஒட்டுமொத்தமாக செய்வது இல்லை என்ற நிலை இல்லை. நீங்கள் கண்ட இடங்களிலே அப்படி செய்யாமல் இருக்கலாம். ஆனால் இலங்கை போன்ற நாடுகளிலே ஒட்டுமொத்தமாக அவர்களும் செய்கின்றனர். அதே போன்று நீங்கள் குறிப்பிட்டது போன்று சுன்னத்துவல் ஜமாத்தோ ஏனைய நாம் அறிந்த வரையிலே பொதுவாக எல்லா ஜமாஅத்தினரும் செய்கின்றனர், ஜமாஅத்துல் முஸ்லிமீனை தவிர. நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று ஹதீஸ் நொழியிலே அது ஹராம் என்பதை அறிந்து வைத்திருக்கின்றோம், அல்ஹம்துலில்லாஹ். அதன் அடிப்படையிலே நாம் ஒளிபெருக்கிகள்லையோ அல்லது துண்டு பிரசங்கள்லையோ அல்லது வானொலிகள்லையோ இப்படியான அறிவிப்புகளை செய்வதில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்ட விதத்திலே சகோதரர்களோடு பரிமாறும் போது அந்த அடிப்படையிலே இந்த செய்தி பரிமாறப்படுகின்றது.